செம்ம குளிர். மற்ற நாட்கள்ல முன்னுக்கு வந்து கடைங்க போட்டிருப்பாங்க. இன்றைக்கு கடையில் ஒன்றும் போடலை, மரோனி போட்டிருக்காங்க. இப்போ மரோனி நான் வாங்க தான் போகிறேன். ஏன்னா செம்ம குளிர், அதை கையை சூடாக வச்சிருக்கோம். நீங்கள் போயிட்டு காட்டிட்டு வாங்க. Hallo, darf ich zweihundertfünfzig Gramm haben?
zweihundertfünfzig?
Ja.
இதில் பார்க்க இதால் வந்து தண்ணி அங்கால் பக்கத்தால் தான் கொட்டு போடும். அந்த இது அந்த பக்கம் போன வேண்டாம், உங்களுக்கு படியாக தெரியும். காட்டுறோம். இந்த மரோனி வந்துதான்.
Merci vielmals, danke schön, Ade. சூட்டுக்கு நல்லா இருக்கு இது. இது சூட்டுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா இருக்கு சூட்டுக்கு. ஓகே, இப்போ நாம டிக்கெட்டை பார்ப்போம். என்ன பண்றது? கீழே போயிட்டு போவோம். அப்படி
நான் கீழே ஒன்றும் இல்லை. ஆ வேணாம், எனக்கு வேணாம் வேணாம்.
வேணாமா? என்ன வாய்க்கு கொஞ்சம் இதமா இருக்கும் சூடாக சாப்பிடும் போது.
இதான் என்ட்ரன்ஸ்.
இது ஷ்லோஸ் லவுஃபன். ஷ்லோஸ் லவுஃபன்லேருந்து என்ட்ரன்ஸ் கீழே போகலாம் நடந்து நாம. இப்போ இதுக்குள்ளால போனோம்னா டிக்கெட் தேவைப்படாது. ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே போகுது, பானோஃபுக்கு போகுது. அங்கிட்டு தான் ஜெர்மன் பக்கம்.
ம்
அவசரப்பட்டுட்டுமோ? இந்தாங்க ஒன்று எடுங்க, சூடாக இருக்கு, நல்லா இருக்கும் இடம். இடம் மட்டும் இல்லை, இங்க இதுவும் நல்லா இருக்கும். ம் கஷ்டம் ஆளுது போயிடலான்னு நினைக்கிறேன்.
ம்
ம் போயிடாது.
எங்கே போயிடும்? ஒரு ஆளுக்கு அஞ்சு ஃப்ராங்க்.
ம்
ஒரு ஆளுக்கு அஞ்சு ஃப்ராங்க்.
டிக்கெட்டை தாங்க ஐயா, உள்ளே போனாங்க. ம் நன்றி, வணக்கம். ஸோ டிக்கெட் எடுத்துட்டோம் பாருங்க. ரைன்ஃபாலுக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு அஞ்சு ஃப்ராங்க், சின்ன குழந்தைங்களுக்கு மூன்று ஃப்ராங்க். ஸோ இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். வாங்க உள்ளே போவோம். ஓகே, இதை இப்போ ஸ்கேன் பண்ணிட்டு நாம மயுக்கு நாமளே ஸ்கேன் இந்தாங்க. வாவ், காட்டுங்க மயு எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ஜெர்மன் பக்கத்தில் வந்தால் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆ போட்டிங் எல்லாம் இல்லை என்ன?
ஏன் வின்டர் டைம்ல இருக்காது,
ம்
வின்டர் டைம்ல போட்டிங் இல்லை. மற்றபடி அந்த ரூஃப்ல எல்லாம் போயிட்டு ஏறலாம். அங்கால ஜெர்மனி தானே. ஆனா இப்ப வாட்டர் ஃபாலுக்கு கிட்ட நாங்க போவோம்.
நைன் என்ன நடக்கிறா குளிர் மாத்தி புள்ளவரை போட்டு வந்து.
ஏன் என்ன
ஆஹாஹா ஆஹா. என்ன மரோனி
ஆ
இதோங்க படம் போட்டு கிடக்கு வழுக்கும் அவனுக்கு கவனம்.
இது வந்து டின்னர் நீங்க செட் பண்ணலாம்.
என்ன dinner?
Romantic dinner, candle light dinner.
வழுக்குவான் கவனமா?
அதாவது அறுநூறாயிரம் லிட்டர் வாட்டர் மையம்
ம்
இந்த இதால கொண்டிருக்கும். சரியா?
ம்
அடுத்து யூரோப்லயே பெரிய வாட்டர் ஃபால்ன்றது ஷஃபாசன் ரைன் ஃபால்ல தான் தெரியுமா?
சொல்றீங்க தெரிஞ்சுக்கொள்வோம், சொல்றீங்க தெரிஞ்சுக்கொள்வோம்.
விளங்கல? இல்ல உண்மை இது. அடுத்து அறுநூறாயிரம் லிட்டர் வாட்டர்ன்றது பெரிய விஷயம்.
இப்ப எல்லாரும் மயோ தான் பார்த்துட்டு போறாங்க. ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
தொப்பியோட தெரியும். ஹலோ
மயோ மயோ இருங்க, கடை கடைன்னு போகாதீங்க. இப்போ எவ்வளவு தண்ணி குறைஞ்சிட்டு பாருங்க. உண்மையில இதெல்லாம் தண்ணியா இருக்கும். இந்த ஃபெல்சன் அந்த கல்லெல்லாம் தண்ணியா இருக்கும். ஆனா இப்ப குறைஞ்சிட்டு, ஏன்னா வின்டர் டைம் தானே.
எப்படி இருக்கு?
இங்க வந்தீங்கன்னா அந்த போட்ல அது மட்டும் போய் அந்த கல்லு மட்டும் ஏறுனா. ஆனா இப்ப வின்டர் சீசனால போட் ஒன்றும் இல்ல. நான் பிடிக்கவா?
குளிர்
புரியுதுதான், பாவம் நடுங்கிக்கிட்டு இருக்காரு. ஜாக்கெட்டை போட சொல்ல சொன்னாரு. என்னன்னா ஜாக்கெட் போட்டிருக்கேன், நல்லா இருக்கு. சுட சுட மரோனி சாப்பிட்டுக்கிட்டு.
குளிர் தெரியாதானே வந்து ஜாக்கெட்டை போட்டு வந்துட்டேன்.
நான் சொன்னேன் தானே உங்களுக்கு. அதான் இந்த இடம் எங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, இந்த இடம் ரொம்ப நல்லா பரிச்சயமான இடம் தான் எங்களுக்கு.
வழுக்குது கவனமா
ஆனா ஓ ஆனா உங்களுக்கு இது காமிக்கணும்னு தான் நாங்க வந்திருக்கோம். வழுக்குது, படியெல்லாம் வழுக்குது. போகும்போது வேணும்னா லிஃப்ட்ல போவோம், பாவமா இருக்கு மயோ பார்க்க. அதாவது கிட்டக்க போயிட்டு நாம காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. செம்மையா இருக்கும். வாங்க சுவிஸுக்கு வாங்க, ஷப்ஹவுசனுக்கு வாங்க. வந்தா சம்மர் டைம்ல வாங்க. ஏன்னா சம்மர் டைம்ல வந்து நல்லா இருக்கும், நிறைய தண்ணியா இருக்கும். என்ன
இறங்க நல்லா இருக்கு, நீ எவ்வளோ ஏறணும் மேலே. அம்மா
அது ஏறுவோம், நாம ஏறுவோம், ஏற முடியும். இறங்கின எங்களுக்கு ஏற முடியும் தானே. என்ன கேமரா பிடிக்கவா அல்லது இது பிடிக்கவான்னு தெரியாம இருக்கு. வாங்க கிட்டக்க போயிட்டு காமி.
இதை காட்டுங்க, இங்க ஜூம் பண்ணி.
எவ்வளோ வேகமாக இருக்கு தண்ணி.
அதான் மயு இதுல போட்டிருக்கேன் இங்க அறுபதாயிரம் லிட்டர் நான் சொன்னேன் தானே உங்களுக்கு. செகண்டுக்கு செகண்டுக்கு அறுநூறாயிரம் லிட்டர் சம்மருக்கு மட்டும். விண்டருக்கு இருநூற்றி ஐம்பது லிட்டரா?
ம்
இங்க பாருங்க, தப்பான இன்ஃபர்மேஷன் தரல, சரியான இன்ஃபர்மேஷன் தான். சம்மர் டைம்ல இதெல்லாம் தண்ணியா இருக்கும், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆக்சுவலி நாம போட்ல போனோம்னா அப்படி போயிட்டு இப்படியே வாக் பண்ணி இப்படியே வரலாம். அவன் நமக்கு அது அவசியம் இல்லை இப்போ, ஏன்னா போட்டும் ஓடலை. நான் ஜெர்மன் பக்கமும் காரை விடு, சுவிஸ் பக்கம் தான் விட்டுருக்கோம்.
பார்க்கவே பயமாக கிடையாது, பார்க்கவே பயமாக கிடையாது.
ஆ மயா இன்னும் கீழே போவோம் வாங்க மயோ.
கீழே என்னத்துக்கு
இல்ல இல்ல வாங்க வாங்க, நல்லா இருக்கும். அதாவது இதுல ஒரு அனுபவம் இருக்கு மயோ, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நான் வேற இல்லை, மேலே வேற வந்துட்டு வேற இல்லை, தலை சுத்த ஒழிக்கிட்டு.
ஆ யா மயுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ரொம்ப ஹைட்டுக்கு அவருக்கு போனோம்னா தலை சுத்த தொடங்கிடும். ஸோ அவர் வந்து ஹாஃப்ல நின்றுட்டாரு, அந்த ஹாஃப்ல நின்றுட்டாரு, அந்த ராக்ல ஃபுல்லா ஏறல. வாங்க கீழே போவோம். அதுல எழுதியிருக்காங்க பாத்தீங்களா, அட்டென்ஷன் ஸ்லிப்பரியா இருக்கும்னு. இப்போ அந்த இடத்துக்கு தான் நாங்க போக போறோம். அவங்க நிக்கிறாங்க.
கருப்பு ஐஸ் இருக்கான், கவனமா.
ஆ
கருப்பு ஐஸ் இருக்கான்,
கருப்பைசா?
அதில் எழுதிக்கிற இந்த வாசிக்கல வழுக்குதா
யா இப்போ அந்த இடத்துக்கு தான் போக போறோம். இந்த இடத்துல எதுவும் பாட்டு எடுத்தாங்களா? எடுக்கல என்ன?
சரியா?
ஆனா போட்ல போக முடிஞ்சிருந்தா காமிக்கும் போது நல்லா இருந்திருக்கும். நமக்கு அந்த போட்ல போறதுக்கு கிடைக்கல. சாரி, வந்த சீசன் தப்பாயிருச்சு. அண்ட் உறவுகளே, வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆனா எங்களை மன்னிச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு வாரத்துக்கு தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட கேமரா கிம்பிள் வந்துடும். என்ன மயோ?
அரே
கேமராக்குரிய கிம்பிள் வந்துடும் மயோ. இன்னும் ரெண்டு வாரம் தான் இப்படி ஷேக் ஆகும். அப்புறமா ரெண்டு வாரத்துல கேமராக்குரிய கிம்பிள் வந்துரும்னு சொன்னேன்.
யா
ஓ அப்பா, என்னம்மா இது?
எப்படி தூவானம் பறக்கு.
வாங்க இதுக்கெல்லாம் மயோ அந்த இடத்துக்கு தான் இப்ப போக போறோம். ஸோ வாங்க நாம அந்த இடத்துக்கு போவோம். இருங்க, அவங்களுக்கு போக விடுவோம். இப்போ ஒரு குகைக்கால போக போறாரு.
கும்முன்னு இருட்டு, சந்திரமுகி குகைக்கு போன மாதிரி இருக்கு, சந்திரமுகி ரூமுக்கு. ஓ யா, இப்போ ஒண்ணு காமிக்கிற பாருங்க.
தண்ணி கூட வந்தா இதுக்குள்ளால வேற மிஞ்சாது.
தண்ணி கூட வந்தா தானே
கதைக்கிற கேட்க தெரியாது தண்ணி சத்தத்துக்கு கேக்குது.
கேட்கும்னு நினைக்கிறேன். மைக்கின் அந்த இதை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் ரெக்கார்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
போற வேகம் தண்ணி
யா,
இங்க இதுல வந்து காட்டினீங்கன்னா அங்க தண்ணி எங்களுக்கு மேல தண்ணி வருது.
அங்க ரெயின்போ பாருங்க, வானவில் தெரியுதா? அங்க
ஏ வாரு வாரு தண்ணியில வரத்த பாத்தீங்களா எப்படி வருது?
மயூ,
அதுல வானவில்லும் தெரியுது.
நீங்க விழுந்தாலும் விழுந்தாலும் பரவாயில்ல, கவரா போட்டுறாதீங்க.
யா
ஆனா ட்ரெயின் போகுது ஜெர்மன்ல இருந்து. வாங்க அப்படியே போவோம். எங்க ஆளை காணோன்னு பார்த்தேன். பாவமா இருக்கு உங்களை பார்க்க. நீங்க மரோனி உடைங்க.
ஆ
இப்ப நாம அப்படியே போனோம். பாருங்க எப்படி இருக்குன்னு, அழகா இருக்கும் இந்த இடம். அப்புறம் சம்மர் டைம்ல இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப வந்து வழுக்கும் தானே, அப்ப நிறைய பேர் வர மாட்டாங்க. என்ன பண்றாரு பாக்கெட்ல?
இங்க பாருங்க எவ்வளோ ஸ்லிப்பரியா இருக்கும்னு.
எடுத்து நம்ம உங்க வீடியோ.
ஆ, எங்களுக்குன்னு இடம் கிடைச்ச மாதிரி இருக்கு பாருங்க. எங்களுக்குன்னு கிடைச்ச மாதிரி இருக்கு இந்த இடம்.
கீழே காட்டுங்க அப்படியே.